Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம தமயந்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இப்போ கரெக்டாக சமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஒரே பொருளை வந்து கை வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஏ இது மசாலா ஐட்டம் எனக்கு தான் வேணும்னு சொல்லி தமயந்தியும் அந்த இடத்துல நலனும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சமையல் போட்டி அங்கே நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் எவ்வளோ பெரிய செஃப், அதெல்லாம் விட்டுட்டு இங்கே உட்காந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி முதல்ல அது என்ன ரெசிபின்னு கண்டுபிடிச்சியா, உனக்கு தான் அது என்னன்னே தெரியாதே, ஃபுல்லாக சாப்பிட்டு தீர்த்திருப்ப ஹோட்டல் மாதிரி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைட்டாக சாப்பிட்டோமா என்னென்ன ரெசிபின்னு எழுதணுமான்னு சமைப்போமான்னு இல்லாமல் இருந்துட்டு உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம நலனு என்ன கலாய்க்கணும்னா மட்டும் உங்கள் முகத்தில் அவ்வளோ ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது டைம் ஆகுது சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லும்போது பஸ்ஸர் வந்து அமுக்கிடுறாங்க. ஒன்று அதுக்கப்புறமேட்டு தான் நலன் எல்லா ஜாமானும் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம தமயந்தி வந்து எடுக்கிறாங்க. ஒன்று வந்து ஜட்ஜு வந்து கேட்குறாங்க, எப்பயாவது லேட்டுனா பரவாயில்ல, எப்போதுமே லேட்டுனா எப்படி, சாரி சார் சீக்கிரம் சமைய ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப டைம் ஆகுது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கண்ணை மூடி பிரீத்தி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. இந்த டிஷ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படியெல்லாம் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியே மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பேன் வந்து ஏற்றிக்கிட்டு அப்படியே இந்த இடத்துல சாஸ் ரெடி பண்ணோம், இதெல்லாம் வேக வைக்கணும் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையும் அப்படியே சமைச்சிக்கிட்டே இருக்காங்க யாரையுமே பார்க்காம. நலனும் ஒரு பக்கம் வந்து ப்ரிப்பரேஷன்லாம் சூப்பராக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இருப்பினும் தமயந்தியை பார்த்தோன்னா அப்செட் ஆகிட்டாங்க. என்னது இவளுக்கு ரெசிபி எனக்கு என்னன்னே தெரியாதுன்னு நினச்சா என்ன இவ இப்படி சமைச்சிக்கிட்டு இருக்கா, ஒரே நேரத்தில் ரெண்டு பேன் வச்சு இது மாதிரிலாம் சூப்பராக வந்து சமைச்சிட்டு இருக்கா போல இருக்கு. இது மாதிரி செஞ்சாதான் ரெசிபியோட டேஸ்ட்லேருந்து எல்லாம் லேயர் பை லேயராக வந்து பக்காவாக வெந்து ரொம்ப வந்து கிறிஸ்பியாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நலனு. ஐயோ நலனு அவள் ஜெயிக்கிறாளோ இல்லையோ, நீ உன் டிஷ்ஷை வந்து கருக விட்டுறாத, சீக்கிரம் சமடா அப்படின்னு சொல்லி லோ ஃப்ளேமில் வச்சு அவங்க மட்டும் சமைச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நலனு. அப்படியே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்தையும் ஏஜிஆர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ கரெக்டாக சமைப்பாளா, சமைக்கிறத விட நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக தான் சங்கவியை கூப்பிட்டு விட்டுருந்தோம், அந்த விஷயத்தை கரெக்டாக வந்து செஞ்சிருவாளா. அதாவது ஏஜிஆர் வந்து என்ன திட்டம் போட்டிருக்கானா, நலனோட சாப்பாட்டில் ஏதோ உப்பை வந்து கொட்டணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணியிருக்காங்க. அது நலன் சாப்பாடா இல்லை தமயந்தி சாப்பாடான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஏஜிஆர். ஒரு பக்கம் நம்ம பார்வதியும் அபிராமி அம்மா பிரீத்தி எல்லாரும் வந்து ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. நலன் வந்து ஈஸியாக வந்து சமைச்சு தூள் கிளப்பிடுவான். ஆனால் நம்ம தமயந்தி என்ன பண்ண போகிறான்னு தெரில. அம்மா அண்ணி தான் டாப் கிளாஸாக வந்து சமைக்க போகிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியுமா, நீ எதுக்குமா பாட்டமாகற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். ஜட்ஜ் வந்து அப்படியே ரவுண்ட்ஸ் வந்து வராங்க. பரவாயில்லையே நீங்கள் மூணு பேர் வந்து சூப்பராக வந்து சமைக்கிறீங்க. ஒரு பக்கம் நம்ம சங்கவி பக்கத்தில் வந்தோன்னே, சங்கவி இந்த போட்டியெல்லாம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, நலனும் தமயந்தியும் ஈக்குவல் மார்க்கில் ஆல்மோஸ்ட் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கு தான் டஃப் காம்படிஷன் நடக்குது, நீங்கள் அவங்கள விட சூப்பராக சமைச்சா மட்டும்தான் இந்த போட்டியோட வின்னர் ஆக முடியும், புரிஞ்சிச்சா? புரியுது சார் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்ம சங்கவி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏஜிஆர் இதெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, போய் கேட்டு வந்துடலாமா? ஆல்ரெடி ஒரு டவுட் கேட்டு வந்துட்டீங்க, இப்போ என்ன டவுட் உங்களுக்கு அப்படின்னு கேட்டோன்னே சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கவி வந்து ஏஜிஆர்கிட்ட இதை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு சாஸ் ஊற்றணுமா, சாஸ் ஊற்றிட்டு வேக வைக்கணுமா, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்க வந்திருக்க பற்றியா? முதல்ல எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கு அப்புறம் தான் சாஸ்லாம் போடணும், அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டியதான் கனக்கச்சிதமாக செஞ்சிடணும், அதுக்கு தான் உன்னை இந்த போட்டியில் வந்து களம் இறக்கியிருக்கேன், புரியுதா உனக்கு? சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி தான் ஏஜிஆர் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கேற்ற மாதிரியே வந்து ப்ரிப்பரேஷனில் ஆல்மோஸ்ட் வந்து சமைச்சு முடிக்க போகிறாங்க. எல்லாரும் சமைச்சு முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிக்கணுன்னே பஸ்ஸை வந்து அமுக்கிடுறாங்க. எல்லாரும் வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க. இந்த வாட்டி நம்ம போட்டியில் புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த போட்டியோட ப்ரொடியூசரும் இன்வெஸ்டர் எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஜட்ஜெல்லாம் வந்து கேட்டோன்னே இப்போ எங்கள் மேலே புகார் வந்து வச்சுட்டாங்க, நாங்கள் ஒரு பக்கமாக முடிவு எடுக்கிறோன்னு, அதாவது தமயந்திக்கு ஃபேவராக பண்ணுறோன்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால இந்த வாட்டி பொதுமக்கள்லேருந்து முக்கால்வாசி பேர் வந்து இந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. அவங்கள்ட்டே ஸ்கோர்லாம் கேட்க போகிறோம். அப்படி கேட்டதுக்கப்புறம் தான் இந்த வாட்டி வந்து முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொதுவாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமயந்தி டீம்லேருந்து வாங்க, இன்னொன்று நலன் டீம்லேருந்து வாங்க, ஏஜிஆர் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அபிராமி அம்மா, முதல்ல நீங்கள் தமயந்தி சாப்பாடு சாப்பிட்றீங்களா, பிரீத்தி வேணா அண்ணன் சமைச்ச சாப்பாடு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ஏற்கனவே வந்து நான் தமயந்தி பக்கம் இருக்கேன்னு நினச்சி என் பையன் வந்து கடுப்பில் இருக்கான், நான் முதல்ல வந்து நலன் சமைச்சதை சாப்பிட்றேன்னு சொல்லி அபிராமி அம்மா பேசுகிறாங்க. முதல்ல நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோன்னே, நீங்கள் ரெண்டு பேரும் போக வேணாம், இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் போயிட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்கன்னு சொல்லி செமையாக வந்து கலாய்ச்சி விட்டுட்டு ஏஜிஆர் மட்டும் போகிறாங்க. சங்கவி சமைச்ச சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. வாவ், செம்மையாக வந்து ரெடி ஆகிருக்கு. இது மாதிரி பர்ஃபெக்டான ஒரு உணவை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைங்கிற மாதிரி வெகுவாக வந்து சங்கவி வந்து பாராட்டுறாங்க. அப்போனா நீங்கள் சொல்கிறத பார்த்தா சங்கவி வந்து ரொம்ப டஃப் கொடுப்பாங்க போல இருக்குது இந்த ஃபைனலில் அப்படின்னு சொல்லி அந்த காம்பியர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நலன் சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம அபிராமி அம்மா வந்து வராங்க. இதில் எப்போதும் வந்து சாலட்லேருந்து எல்லாரும் சூப்பராக வந்து ரெடி பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் வந்து சொதப்பிடுவாங்க. இது மாதிரி ஒரு டிஷ்லாம் வந்து செய்யறது ரொம்ப கஷ்டம்தான். இதில் நலன் வந்து பிச்சு உதறிட்டான், அப்படியா ரொம்ப சூப்பருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி வந்து வராங்க. அவங்க தமயந்தி சமைச்ச சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி டிஷ்லாம் சாப்பிட்டதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. வாவ், சூப்பராக இருக்குது, இது மாதிரி டேஸ்ட்டாக வந்து சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை. அப்போனா தமயந்தி கூட வாய்ப்பு இருக்குது போல இருக்கே, எல்லாரும் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் ஒவ்வொரு ஜட்ஜு தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து சுவாரஸ்யமான முடிவு எடுக்க போகிறோம். இந்த போட்டியோட இன்வெஸ்டர் அவங்க வரப்போகிறாங்க, அவங்களும் சாப்பிட்டு தான் வந்து முடிவு எடுக்க போகிறாங்க. இந்த போட்டியோட இன்வெஸ்டர்னால் வேறு யாருமே இல்லை, நலனுக்கு வந்து பண உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார்ல சுப்பிரமணியன், அவர் தான் வந்திருக்காரு. அவர் தான் இந்த போட்டியோட நடக்கிறதுக்கு ப்ரொடியூசர் போல இருக்குது. அவங்க அப்படியே உட்காடுறாங்க. இந்த கேப்பில் வந்து பத்திரிகையாளரெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜட்ஜ்லேருந்து எல்லாரும் இவர் தான் வந்து ஒரு கோடி ரூபா பணத்தை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுறப்ப கரெக்டாக வந்து உப்பு வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு பாத்திரம் மாதிரி சின்ன கப்பில் இருக்குது. அந்த கப்பை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம ஏஜிஆர் வந்து சங்க வீட்டை கொடுக்குறாங்க. கரெக்டாக வந்து தமயந்தி சமைச்ச சாப்பாடில் மட்டும் உப்பு வந்து போடலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. பீங்கான் பாத்திரத்தில் தான் மூடி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தமயந்தி சமைச்ச சாப்பாடு யாரும் பார்க்காத நேரம் பார்த்து தமயந்தி சமைச்ச சாப்பாடில் வந்து உப்பை வந்து அள்ளி போட்டுட்டாங்க போல இருக்கு. அது அப்படியே வந்து மெல்ட் ஆகி சாப்பாடு உப்பும் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுது. சுப்பிரமணியன் வந்து வராங்க. இந்த போட்டியோட ப்ரொடியூசரே அவர் தான் போல இருக்கு. அவரும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாடும் வந்து சாப்பிட்டு பார்க்குறப்ப எல்லாரோட மூஞ்சியும் வந்து கோணலாக போகுது. ஏன்னா தமயந்தி சாப்பாடை தான் அவங்க இந்த மாதிரி பண்ணதுனால எல்லாரும் வந்து அப்படியே வந்து வாயில் வைக்க முடியாத அளவு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.